malli என்னதான் நல்லவங்களுக்கு அதிகமாக கஷ்டத்தை கொடுத்தாலும் ஆனா கடவுள் கடைசியில கைவிட மாட்டாரு அப்படிங்கிற மாதிரி ராஜேஸ்வரி விஜய்க்கு திருட்டுப்பட்ட கட்டினாலும் கூட vijay ஒரு வழியா நான் திருடல, நான் அந்த வேலையில இருக்கிறவங்களை பிடிக்கல அப்படின்னா வேலையை விட்டு நான் போயிடுறேன் அப்படின்னு வேலையை விட்டு கிளம்பி வந்துடுறாரு. ஆனா இங்க அதுக்குள்ள ராஜி வந்து மல்லிகிட்ட உன் புருஷன் வந்து அங்க கார் மெக்கானிக் வேலை பாக்குறேன் அப்படிங்கிற பேர்ல வர கஸ்டமர் நகையெல்லாம் திருடி தான் சம்பாரிச்சிட்டு இருக்கானா அப்படி இப்படின்னு நம்ம மல்லிய எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அவ்வளவு அசிங்கப்படுத்திடுறாங்க. மல்லிக்கு இங்க என்ன பண்றதே தெரியல. vijay நைட்டு வீட்டுக்கு வராரு. malli அப்பதான் முடிவு பண்றாங்க. என்ன அப்படின்னா, பாவம் vijay இப்படி கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு, ஆனா அவரோட இந்த வேலையை கூட இந்த ராஜேஸ்வரி இப்படி கெடுக்கிறாளே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றாங்க. vijay வந்து இது மாதிரி அந்த மெக்கானிக் ஷெட்ல சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு malli, அதனால நான் கோவப்பட்டு வேலையை விட்டு வந்துட்டேன் malli அப்படின்னு சொல்லும்போது, பரவாயில்ல vijay, ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த வேலை இல்லைன்னா என்ன, உங்க திறமைக்கு தகுதிக்கும் இன்னும் நிறைய வேலை இருக்கு vijay, அதனால இந்த வேலையை நினைச்சு நீங்க ஃபீல் பண்ணாதீங்க. எல்லாத்துக்கும் காரணம் ராஜேஸ்வரி தான், அவ தான் திட்டம் போட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா. அவளை பொறுத்த வரைக்கும் நம்மளை பழி வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறா, நம்ம வாழவே கூடாதுன்னு ஆசைப்படுறா. நம்ம எதிரிங்க நம்ம வாழவே கூடாதுன்னு ஆசைப்படும் போது அவங்க முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும் vijay, அதுதான் நாம அவங்களுக்கு தர சரியான பதிலியா இருக்கும் அப்படின்னு malli ரொம்பவே போல்டா பேசுறாங்க. அதை கேட்டு விஜயும் சரி malli அப்படின்னு போய் படுத்துறாரு. இங்க malli அடுத்த நாள் காலைல பயங்கரமா யோசிக்கிறாங்க. அப்போ அன்னபூர்ணி வந்து பார்த்துட்டு, என்னாச்சு malli, என்ன யோசனை, என்ன புள்ள எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்கும் போதுதான் இங்க malli நடந்ததையும் சொல்றாங்க. ராஜேஸ்வரி வந்தது, பேசுனது, போனது எல்லாத்தையும் சொல்லவும் நம்ம அன்னபூர்ணியும் கொஞ்சம் ஷாக் ஆயிடுறாங்க. ஓ, அவ இந்த அளவுக்கு பண்ணிட்டாளா புள்ள, ஏன் புள்ள என்கிட்ட சொல்லவே இல்லை? இல்ல பெரியம்மா, நானும் எப்படியாவது அவளை பழி வாங்கணும், எப்படியாவது நேர்மையான முறையில உழைச்சு சம்பாரிச்சு அவளுடைய திமிருக்கு ஒரு முடிவு கட்டணும்னு ட்ரை பண்றேன், ஆனா முடியல பெரியம்மா. அட நீ ஒரு புள்ள ஆள் புள்ள, எது நேர்மையான வழியிலையா? இங்க பிற புள்ள, நமக்கு எதிரி நேர்மையா இருந்தாங்கன்னா நம்மளும் நேர்மையா அவங்கள மோதி ஜெயிக்கலாம் புள்ள. ஆனா அவ ஒரு ஃப்ராடு, அவ நமக்கு துரோகம் பண்ணியிருக்கா, துரோகம் பண்ணி உங்களை ஏமாத்தி தான் ஜெயிச்சிருக்கா. அப்படி இருக்கும்போது நீ என்னமோ அவளை வந்து நேர்மையான முறை போய் ஜெயிக்க போறேன்னு சொல்ற. இங்க போற புள்ள நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கோ, நேர்மையான முறையில போராடிலாம் அவளை ஜெயிக்க முடியாது. அவ எப்படி நமக்கு அநியாயம் பண்றாளோ அதே மாதிரி நாமளும் அவளுக்கு அநியாயம் பண்ணி தான் அவளை ஜெயிக்கணும். என்ன தெரியுமா சொல்றீங்க? ஆமா புள்ள, நான் ஒரு ஐடியா சொல்றேன், அதை மட்டும் நீ கேளு. இந்த ஒரு முறை மட்டும் இந்த பெரியம்மாவுடைய பேச்சை கேட்டு நடந்துக்க, எல்லாமே ஏன் டோட்டல் லைஃபே மாறிடும். அப்புறம் நீ கஷ்டப்பட தேவையில்ல, vijay தம்பியும் கஷ்டப்பட தேவையில்ல. சொல்லுங்க பெரியம்மா, என்ன பண்ணணும்? ஒன்றும் இல்லை புள்ள, ரொம்ப சிம்பிள் தான். நீ என்ன பண்ற, இன்னைக்கு நைட்டு நேரா கிளம்பி ராஜி வீட்டுக்கு போ. எப்படியும் ராஜேஸ்வரி ரஞ்சிதா தூங்கிட்டு இருப்பாங்க, யாருக்கும் தெரியாம அந்த ராஜி ரூமுக்கு போ. அவருடைய பீரோல தான் எப்படியும் அந்த ஃபைல் வச்சிருப்பா. அதான் vijay தம்பியோட கையெழுத்து ஒரு நாள் பத்திரத்துல அதை வச்சிருப்பா. அதை அவளுக்கு தெரியாம எடுத்துடு. எடுத்துட்டு வந்தாலும் சரி, இல்ல அங்கேயே கிழிச்சு போட்டாலும் சரி, அந்த பத்திரம் இல்லைன்னு முடிவாயிடுச்சுன்னா அப்புறம் சொத்தெல்லாம் உங்களுக்கு தானே புள்ள.
என்ன பண்ண முடியும் இந்த ராஜியால? நீங்க நேர்மையான முறையில போய் ஜெயிக்கிறேன்னா சத்தியமா நடக்காது புள்ள அப்படின்னு சொல்ல malli யோசிக்கிறாங்க. பெரியமா சொல்றது கரெக்ட் தான், நாமளும் ஏன் நேர்மையான முறையில போயிட்டு இருக்கணும்? அவ மட்டும் நம்மளை ஏமாத்துவா, நாம மட்டும் அவளை ஏமாத்த கூடாதா? அது இல்லாம அவ எப்படி நம்ம பண்ணுவோன்னு சத்தியமா எதிர்பார்க்க மாட்டா அப்படின்னு malli மனசு தைரியப்படுத்திட்டு நைட்டு கிளம்பி போறாங்க. அதே மாதிரி பொறுமையா ராஜி வீட்டுக்குள்ள போயிட்டு ராஜி ரூம்ல போய் பாக்குறாங்க. அந்த பீரோல திறந்து தேடும்போது ஒரு ஃபைல் கிடைக்குது. அப்போ சவுண்டு கேட்டு ராஜேஸ்வரி, ரஞ்சிதா ஏதோ ரூம்ல சவுண்டு கேட்கிற மாதிரி இருக்கு, பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. ரஞ்சியை போய் பாக்குறாங்க. பார்க்கும்போது malli யை பாத்துறாங்க. ஏய் malli, நீ எப்படி பண்றீங்க? என்ன கையில பேப்பர்லாம் வச்சிருக்க, என்ன ஃபைல் அது, குடுடி அப்படின்னு சொல்ல ரஞ்சி ஒழுங்கா போயிடு, கொடுக்க முடியாது. ராஜிமா இங்க வாங்கலேன், இந்த malli இங்க வந்திருக்கா, வந்து ரூம்ல ஏதோ பண்ணிட்டு இருக்கா, சீக்கிரம் வாங்க ராஜிமா அப்படின்னு ரஞ்சி கூப்பிட malli ஒண்ணு சரசந்த பத்திரத்தை பாக்குறாங்க. பார்த்தா malli தெரிய வந்த அதே பத்திரம் கையில இருக்கு. அதை எடுக்கிறாங்க. எடுக்கவும் ராஜி வந்துடுறாங்க. ஏய் malli, உன்னை யாரும் இங்க வர சொன்னா? என்ன உன் புருஷன் அங்க திருடுறான், நீ இங்க திருடுறியா? ஆமாண்டி திருடுதான் வந்தேன், என்ன இப்போ? ரஞ்சி புடுங்கத அப்படின்னு சொல்ல malli கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ரஞ்சி வலுக்கட்டமா புடுங்குறாங்க. புடுங்கும்போது ரெண்டு பேரும் புடுங்கும்போது சோ அந்த பேப்பர் கிழிஞ்சு போய் ஆளுக்கு ஒரு பக்கம் விழுறாங்க. விழவும் ரஞ்சி என்ன பேப்பர் அது அப்படின்னு சொல்லி எடுத்து பாக்குறாங்க. பார்த்தா அதுல நம்ம vijay கையெழுத்து போட்டு அந்த பேப்பரா இருக்கு. சோ கையெழுத்து போட்ட பாதி பேப்பர் அவங்கள்ட்ட இருக்கு, மீதி பாதி பேப்பர் malli க்கிட்ட இருக்கு. அதை பார்க்கவும் ராஜி செம்ம கோவப்படுறாங்க. ஏய் ரஞ்சி என்ன பண்ணிருக்க பாரு, இது vijay கையெழுத்து போட்ட பேப்பர், இது இருந்தா மட்டும் சொத்தெல்லாம் என் பேர்ல மாத்தணும்னு சொன்னால, இதை போய் கிழிச்சிட்டிய அப்படின்னு சொல்ல malli உடனே சிரிக்கிறாங்க. என்ன ராஜி, என்ன என்னென்னமோ சொன்ன, என்னமோ பேச்சு பேசுன, கடைசியில எல்லாம் வேஸ்டா போச்சா? இதுக்கு தாண்டி நான் இங்க வந்தேன். நீ மட்டும் அநியாயம் பண்ணி எங்களை ஏமாத்தி ஜெயிப்ப, நான் மட்டும் நேர்மையான முறையில போடணும்னு நினைச்சியா? நீ எப்படி எங்களை ஏமாத்தினியோ அதே மாதிரி நான் உன்னை இப்ப ஏமாத்திட்டேன். சொத்து எல்லாமே இப்போ vijayக்கு வந்துருச்சு, இனிமே உன்னை என்னடி பண்ண முடியும் அப்படின்னு கேட்க ராஜி ஒண்ணு, அப்படியா malli, உன்னை உயிரோட விட்டாதானே நீ போய் வச்சுட்டு சொல்லுவ. ரஞ்சி அவ கையை புடுறி, அவளை இங்கேயே ஒரு முடிவு காட்டுற அவளுக்கு அப்படின்னு ராஜி ரஞ்சிதா ரெண்டு பேரும் malli யை பிடிக்க வராங்க. ஆனா malli கிராமத்து போன அப்படிங்கிறத மறந்துட்டாங்க. சோ malli ரெண்டு பேரும் வச்சு வெளாசி விட்டுறாங்க. ரெண்டு பேரும் போட்டு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டு, என்னடி என்ன, நான் என்ன உங்களை பண்ணி மைதா மாவு நினைச்சீங்களா? கிராமத்து பொண்ணுடி, ஏதோ அடக்கொடுக்கமா இருக்கிறதுனால என்ன சாதாரணமா நினைச்சாதீங்க அப்படின்னு சொல்லி அடிச்சு போட்டுட்டு malli ரொம்ப சந்தோஷமா கிளம்பி வீட்டுக்கும் போறாங்க.